இரண்டாயிரத்தி ஆறிலே நிறைவேற்றிய தீர்மானத்தை ஒப்புதல் அளித்து செயலுக்கு அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இதே பகத்சிங் தலைமையிலே சில தோழர்கள் மதுரையிலே நீதிமன்ற வளாகத்திற்குள்ளேயே போராட்டங்கள் நடத்தினார்கள். நீதிமன்ற வளாகத்திற்குள்ளே அவர்கள் போராட்டம் நடத்தியதற்காக பகத்சிங் உட்பட பல தோழர்களுடைய அவர் சிறைப்பட்டார்கள் என்பது மட்டுமல்ல, ஓராண்டுக்கு மேலாக அவருடைய வழக்குரைஞருக்கான உரிமம் கைவிடப்பட்டது. அப்படி இதை ஒரு அடிப்படையான, இந்த இனத்தினுடைய மிக அடிப்படையான ஒரு கோரிக்கைக்கு கடும் போராட்டங்களை நடத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதற்கு முன்னால் பல பேர் சொல்வார்கள், எல்லோரும் சேர்ந்துதான், பல கருத்தோட்டம் உள்ளவர்கள் சேர்ந்துதான் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம் என்று சொன்னாலும் கூட, இந்த மொழி சிக்கலில், இன சிக்கலில் இந்திய அரசு எந்த கட்சி ஆட்சி செய்தாலும் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு சான்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் மிகப்பெரிய மொழி போராட்டம் தமிழ் தேசிய இன எழுச்சியாக நடைபெற்றது. மிகப்பெரிய ஈகம் செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட நானூறு பேர் அதிலே உயிரீகம் செய்திருக்கிறார்கள். அந்த போராட்டம் ஒரு கட்டத்திலே முடிவு வந்தது. எப்படி, எதை வைத்து முடிவு வந்தது, முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது? நேருவின் வாக்குறுதி என்ற பெயராலே அது முடிவு செய்யப்பட்டது. அது ஒரு தற்காலிகமான முடிவுதான். நேருவின் வாக்குறுதி என்ன? இந்தியாவின் ஆட்சி மொழியாக, அலுவல் மொழியாக இந்தி இருக்கும். இந்தி பேசாத மாநிலங்கள், இந்திய அலுவல் மொழியாக இல்லாத மாநிலங்கள் இந்தியை ஏற்றுக்கொள்கிற வரையிலும் ஆங்கிலம் இருக்கும். அவ்வளவுதான். இந்தியை நீங்கள் ஏற்றுக்கொள்கிற வரையிலும் ஆங்கிலம் இருக்கும். இந்தியை நீங்கள் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொண்டு விட்டால் ஆங்கிலத்தை நீக்கிவிட்டு அங்கே இந்தியை வைத்து விடுவார்கள். எந்த காலத்திலும் அதிலே தமிழ் வருவதற்கான வாய்ப்பே இல்லை. இதைத்தான் முன்னூத்தி நாற்பத்தி எட்டு ரெண்டிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதையே செயல்படுத்த மறுக்கிறார்கள் என்பதுதான் நம்முடைய போராட்டம். முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு ரெண்டு என்ன சொல்கிறது? ஒரு மாநிலத்தினுடைய சட்டமன்றம் அந்த அமைச்சரவை முடிவு செய்து இந்திய அரசனுடைய குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் பெற்றால் அந்த மாநிலத்தினுடைய அலுவல் மொழி, அந்த மாநிலத்தினுடைய அலுவல் மொழி எதுவாக இருக்கிறதோ அந்த மொழியை அந்த மாநிலத்தினுடைய உயர்நீதிமன்ற அலுவல் மொழியாக மாற்றிக்கொள்ள முடியும் என்று அனுமதிக்கிறது. இந்தி அல்லது அந்த மாநில மொழி என்பதுதான் அவனுடைய முதன்மை. அங்கேயும் இந்தி தான்.
அந்த இந்தியை ஏற்க வைப்பதற்கு, தடையின்றி ஏற்க வைப்பதற்கு இந்தி அல்லது மாநில மொழி என்று வைத்திருக்கிறார். அப்படி ஒரு கிடைத்த ஒரே ஒரு சந்து அது, அவ்வளவுதான், ஒரு சின்ன இடைவெளி. அந்த இடைவெளியை பயன்படுத்தி மிக நீண்ட கால தமிழர்களுடைய கோரிக்கை என்ற வகையில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஒப்புதலுக்காக குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அது ஒரு எட்டு ஆறு ஆண்டுகளுக்கு மேலே கிடப்பிலே போடப்பட்டு கடைசியிலே அது மறுத்தார்கள். அதற்கு மறுப்பதற்கு என்ன வழியை கண்டுபிடித்தார்கள்? உயர் நீதிம உச்ச நீதிமன்றத்தினுடைய புல் கோர்ட் இருக்கிறது. புல் கோர்ட்னா வேலைகளை முடிவு செய்யக்கூடிய புல் பெஞ்ச் அல்ல, புல் கோர்ட். எல்லா நீதிபதிகளும் சேர்ந்து அலுவலர்களை பகிர்ந்து கொள்வது, அலுவலர்களை பேசிக் கொள்வது என்று இருக்கிற ஒரு நிர்வாக நடைமுறை. அந்த புல் கோர்ட்டிலே நாங்கள் அனுமதி கேட்டோம், அவருடைய முன்னிசைவு கேட்டோம், அவர்கள் தர மறுத்து விட்டார்கள். எனவே உச்ச நீதிமன்றம் ஏற்கவில்லை, எனவே இந்திய அரசு ஏற்கவில்லை என்று ஒரு படம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதுவே தேவையில்லை. முன்னூத்தி நாற்பத்தி எட்டு ரெண்டு என்பது ஒரே ஒரு சந்து வைத்திருக்கிறது, அவ்வளவுதான் தமிழுக்கு. அதிலே போய் இன்னொரு தடை, உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளுடைய குழு இருக்கிறது, அது ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்பதற்கு எந்த சட்ட ஏற்பாடும் கிடையாது. சும்மா இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த உள்துறை அமைச்சகம் போட்ட ஒரு சுற்றறிக்கை, அதை தாண்டி வேற எதுவும் கிடையாது. அதற்கு ஒரு சட்ட வலிமை கிடையாது. இது எல்லாம் தெரியாதவர்கள் அல்ல. போன வாரமா என்னமோ வந்துட்டு போனார் இந்த சிஜே நம்முடைய சந்திரசூடு, பெரிய ஜனநாயகவாதி. என்ன பேசுகிறார் அங்கே? மு க ஸ்டாலின் முதலமைச்சர் என்ற முறையில் இதை நினைவுபடுத்துகிறார். இந்த ஏற்கனவே தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறோம், அதன் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு தமிழை அலுவல் மொழியாக அனுமதிக்க வேண்டும் என்று தலைமை நீதிமன்றத்தில் கேட்கிறார். தலைமை நீதிபதி சும்மா தமிழ்நாட்டு முதலமைச்சர் கேட்கிற போது அந்த விழாவிலே கலந்து கொண்ட தலைமை நீதிபதி அப்படியே வழக்கம் போல அமைதியாக போயிருந்தால் கூட நமக்கு ஒரு இடம் கிடைக்கும். ஆனா என்ன பேசுகிற, இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு அரசமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டி இருக்கலாம். இது என்ன இது? உச்ச நீதிமன்ற நீதிபதி பேசுகிற பேச்சா இது? அரசமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதுக்கு முன்னூத்தி நாற்பத்தி எட்டு ரெண்டிலே திருத்தம் வர வேண்டும் என்று கருதினால் குடியரசுத் தலைவரின் முன் அனுமதி என்ற அந்த நிபந்தனையை நீக்குவது என்பதுதான் தேவையே தவிர, ஏதோ தமிழ்நாட்டினுடைய அலுவல் மொழியாக இருக்கிற தமிழை உச்ச உயர் நீதிமன்றத்தினுடைய அலுவல் மொழியாக மாற்றுவதற்கு அரசமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டிய சிக்கல் இருப்பது போல தலைமை நீதிபதியை சொல்வது ஒரு நீதி கொலை, சட்ட கொலை. இது கேட்டா personal opinion apart from farmer. இது என்ன இது? தமிழுக்கு சட்டத்தின் ஆட்சி இல்லை, தமிழருக்கு சட்டத்தின் ஆட்சி இல்லை. சட்டத்தின் ஆட்சி இருக்கிற சந்து பொந்திலே கிடைக்கிற உரிமைகளை கூட போராடி பெற வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த தொடக்கத்திலே போராளி சாந்தனுக்கு அமைதி வணக்கம் செலுத்தினோம். எவ்வளவு பெரிய அநீதி! அரசு செய்திருக்கிற மறைமுக கொலை சாந்தன். எவனோ ஒரு சாந்தனுக்கு பதிலாக இந்த சாந்தனை பிடித்து வைத்து இவ்வளவு நீண்ட கால சிறை. போன வாரம் அவர் மருத்துவமனையிலே பட்ட பாடு ஒரு வீடியோவாக வந்தது, பல பேர் பார்த்திருப்பீர்கள். ஒரு கையை தூக்கி கிடைக்கக்கூடிய ஒரு இடத்த ஒரு பொருளை கூட எடுப்பதற்கு திணறுகிறார், எழுந்திருக்க முடியவில்லை. இந்த முந்தா நாள் இந்திய அரசு என்ன அனுமதித்திருக்கிறது? சாந்தன் அவர் நாட்டுக்கு போகலாம், ஏன் அவருடைய பணத்தை எடுத்துட்டு போகலாம்னு சொல்றான். அவர் சாக போகிறார் தெரிந்ததற்கு பிறகு எதற்கு சொல்லுகிறேன் என்றால், சட்டத்தின் ஆட்சி, மற்ற கைதிகளுக்கு இருக்கிற ஆட்சி, மற்ற மற்றவர்களுக்கு இருக்கிற சட்ட உரிமை தமிழ் இனத்திலே பிறந்தவனுக்கு கிடையாது, தமிழ் மொழிக்கு கிடையாது என்பதுதான் இந்தியாவினுடைய எழுதப்படாத சட்டமாக இந்திய ஆட்சியாளர்கள், இந்திய தலைமை நீதிபதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த போராட்டம் என்பது வரலாற்றில் ஒரு திருப்புமுனையை, ஒரு முக்கியமான உரிமையை நிலைநாட்டக்கூடிய ஒரு போராட்டம். இந்த போராட்டத்தை கோரிக்கை நிறைவேறும் வரையிலும் காலவரையற்று நடத்துவது என்று முடிவு செய்து தோழர்கள் இறங்கியிருக்கிறார்கள். பல போராட்டங்களை நெறிப்படுத்தியவர்கள், பங்கு பெற்றவர் என்ற வகையிலே ஒரு சின்ன வேண்டுகோள் பங்கு பெற்றிருக்கிற தோழர்களுக்கு பகத்சிங் உட்பட. இன்றைக்கு வேண்டுமானால் செய்தியாளர்களிடத்தில் பகத்சிங் பேசலாம். அதற்கு பிறகு இருபத்தி நாலு தோழர்களும் அமைதியாக தங்களுடைய ஆற்றலை சேமித்து வைத்துக் கொண்டு ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தை நடத்துவதற்கான வகையில் இருக்க வேண்டும்.
நாம் அந்த நம்முடைய போராட்டத்தை ஒரு நீடித்து நீடித்து அமைதியாக அழுத்தமாக நடத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே மற்ற மற்ற வேலைகளில் ஆற்றல்களை செலவழிக்காமல் இருந்த இடத்திலிருந்து அமைதியான வகையில் இந்த போராட்டத்தை ஒரு நீண்ட நெடிய போராட்டமாக இருந்தாலும் கூட நடத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை உணர்ந்துதான் உட்கார்ந்திருக்கிறீர்கள். அதற்கான அந்த ஆற்றல்களை எல்லாம், உடல் ஆற்றல்களை எல்லாம் சேமித்து வைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும். அதற்கான ஒழுங்கு கூட நடத்த வேண்டும். எல்லாம் தெரியும் உங்களுக்கு, எல்லாருக்கும் தெரியும். நெறியாளர்கள் என்ற வகையிலே பாவேந்தரோ மற்ற தோழர்களோ செய்தியாளர் மற்ற இடத்துல பேசிக் கொள்ளலாம். மற்றவர்கள் இந்த போராட்டத்தில் பங்கு கொண்டிருக்கிறவர்கள் அமைதியாக இருந்து இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு நாம் ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தில் இருக்கிறோம். ஒரு வரலாற்றிலே நாமும் உங்க பங்களிப்பு செய்திருக்கிறோம் என்ற அந்த பெருமிதத்தோடு நீங்கள் இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான போராட்டத்தில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிற இருபத்தி நாலு தோழர்களுக்கும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பிலே என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போராட்டம் வெல்லும், ஏனென்றால் இது அறம் சார்ந்த போராட்டம். நன்றி, வணக்கம்.
தோழர்களே, நம்முடைய ஐயா அவர்கள் சொன்னதைப் போல.